அதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லை. பகுத்தறிவு என்பது இங்க பாருங்க, சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் சந்தேகங்கள் வரும். சந்தேகங்கள் வந்தால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகள் வரும். அந்த கேள்விதான் அந்த கேள்விதான் பகுத்தறிவு.
அதாவது சந்தேகங்கள் வரும். சந்தேகங்கள் வந்தால் ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்விகள் வரும். அந்த கேள்விகள் தான் தான் அதான் பகுத்தறிவு இல்லை? அதான் கேள்வி வருது. எதுக்கு இது மாதிரி மூஞ்ச அளவு குத்திக்கிறானுங்க, முதுல குத்தின்னு தொங்குறானுங்க, எதுக்கு நெருப்புல ஓடுறானுங்க? கடவுள்ன்றான். என்ன கடவுள்? கடவுள் எங்க இருக்கிறாரு? சந்தேகம் வருது. கடவுள் எங்க இருக்கிறாரு, எப்படி வந்தாரு, ஏன், எங்கே, எப்படி, எவ்வாறு அப்படி என்று கேள்விகள் வருது. அந்த கேள்விதான் கடவுள்னு ஒருத்தன் இல்லை, அந்த கடவுள் பேர்ல தான் இவ்வளோ அநியாயம் நடக்குது, அதனால அப்படி ஒன்று இல்லை, நம்பாதீங்க, கடவுளுக்காக இதை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு பகுத்தறிகிறான். ஆனால் அது பகுத்தறிவு கிடையாது. கடவுள் எல்லாம் சொல்றக்கூடாது. கரெக்ட். கேள்விதான். என்ன கேள்வி? எப்படி ஆர்எஸ்எஸ் மேடைக்கு வந்த, எப்படி செழிப்பாக இருக்கிற, எப்படி கார் வச்சிருக்கிற, கட்சியில ஆள் இல்லை, எங்கேருந்து வருது, படம் எடுக்கல, எங்கேருந்து பணம் கொட்டுது, எப்படி ஆமை ஓட்டில் கறி துண்ண, துண்ண ஓட்டில் கறி எப்படி ஆக்குன, அந்த மாதிரி கேள்விதான் பகுத்தறிவு. அந்த கேள்வி வருது. கடுப்பாக என்னென்னமோ பேசுகிறேன், என்ன பண்ணுறது? உன் வீடியோ பார்த்தா அப்படிதான்.